ஓகே, நோடிக்காங்க, நான் இல்லை. வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து கும்பராசியை பற்றி சொல்ல போகிறேன். கும்பராசி முன்னையே வீடியோவில் போட்டிருக்கேன். கும்பராசிக்கு வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பற்றி என்ன நன்மைகள் அப்படிங்கிறது நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் லைவில் வந்திருக்கேன். லைவில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து விளக்கம் பல பிரச்சனைகள் வரத நம்மளுக்கு ராசி அப்படிங்கிறத என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், அதை எப்படி நீங்கள் வந்து பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ வீடியோவில் போடுறேன். சரிங்களா? அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் அவங்க வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிறது, இல்லை ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை சகோதரராக இருக்கலாம், குழந்தைகளாகவும் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் உஷார்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ நான் லைவுக்கு வந்திருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம கும்பராசியை பார்த்தலாம். இந்த கும்பராசிக்கு நம்ம எங்கே எங்கே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இது ராசி கட்டம். இது பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்கு உண்டான கட்டம். ஆனால் நம்ம பன்னெண்டு ராசியில நம்ம ராசி எங்கே இருக்குது, கும்பராசி எங்கே இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு. இந்த இடம்தான் கும்பம். இந்த இடத்துல கும்பம் இருக்காரு. இந்த நம்ம ராசி கும்பராசிக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ண முடியும், எப்படி அதை சால்வ் பண்றது, எப்படி நம்ம உஷாரா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது. இப்ப நம்ம வந்து அந்த பாதிப்பு இல்லாம நம்ம உஷாரா இருக்கக்கூடியது என்ன பிரச்சனை, என்ன கிரகம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம மொதல் பார்த்துக்கலாம். அதாவது எந்தெந்த கிரகம் எப்படி இருக்கு. நம்மளுக்கு மெயினா மூணு கிரகங்கள். இப்ப வந்து சனி பெயர்ச்சியானது, அடுத்து வந்து குரு பெயர்ச்சியானது, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சியானது. இந்த ஒரே மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு ரெண்டு மாச கேப்லயே மூணு வந்துடுச்சு. அந்த மூணு இதுல வந்து மொத வந்து சனி வந்தாரு. இந்த சனி வந்து மீனராசி, மீனராசியில சனி இப்ப உக்காந்துருக்காரு. அடுத்தது வந்தாரு ரிஷபத்துல இருந்து, ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு குரு வந்தாரு. ரெண்டாவது சனி வந்து முதல்ல வந்தாங்க, ரெண்டாவது வந்து குரு வந்தாரு, அதுக்கு அடுத்ததா வந்து ராகு கேது வந்தாரு. இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கும்பத்திலேயே உக்காந்துட்டாரு.
இது வந்து கும்ப ராசிலேயே நம்மளுக்கு ராகு உக்காந்துருச்சு. அதுக்கு முன்னாடி ஆஹ் மீனத்துல இருந்தாரு. மீனத்துல இருந்து கும்பத்துக்கு ராகு பெயர்ச்சியானாரு. எப்பயுமே இந்த ராகு உக்காந்த இடம் வந்து ஏழாம் இடத்துலயே வந்து கேது இருப்பாரு. கேதுவும் சரி ராகுவும் சரி எப்பயுமே ஏழாம் இடம் பார்வையாகவே தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த இது இந்த கே ராகுவும் கேதுவும் தான் நம்மளுக்கு சாரா கிரகம். இதை வந்து சனி வந்து கும்பத்துல முன்ன இருந்தார் இல்லையா, நம்மளுக்கு ஏழரை வந்து ஜென்ம சனியா இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து விரைய சனியா மகரத்துல இருந்துச்சு. மகரத்துல இருந்தப்ப நம்மளுக்கு விரயங்கள் அதிகமாகிட்டு இருந்தது. ரெண்டாவது ஜென்ம சனியா இருந்தப்ப நம்ம மனசுக்குள்ளேயே பல புழுக்கங்கள், பல வேதனை, பல கஷ்டங்கள். ஆஹ் இதுல வந்து என்னன்னா ஆஹ் பெண்கள் வந்து ரொம்ப நல்ல பொண்ணுங்க கூட வீணா பழி போட்டு கெட்ட பேரை உட்கார வச்சிருப்பாங்க. ரொம்ப அந்த மனசளவுல பெண்கள் வந்து பாதிச்செல்லாம் இருக்கணும். அடுத்து வந்து ஆண்கள் வந்து தொழில நல்லா சின்சியரா செய்யறவங்கள வீண் பழி போட்டெல்லாம் கெட்ட பேர் வந்திருக்கும், திருட்டு பழி இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கும். இது வந்து ஜென்ம சனி நடந்தப்ப. இப்ப வந்து மீனத்துல உட்காந்துட்டாரு சனி வந்து கும்பத்துல இருந்து மீனம். இது வந்து நம்மளுக்கு வந்து பாதச்சனின்னு சொல்லுவோம். அப்ப பாதச்சனிக்கு போயிட்டா நல்லது தானம்மா சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து பிரச்சனைன்னு சொல்றீங்க, அப்ப வந்து என்ன மாத்தி மாத்தி நம்மளுக்கு பிரச்சனையா தான் இருக்குமான்னா ஏழரை சனிங்கிறது அதுதான். ஆனா அந்த ஏழரை சனி முடியிற வரைக்குமே நம்மளுக்கு சிரமம் தான். ஒவ்வொரு ப பாகமா கொடுக்குறாரு. ரெண்டரை வருஷம் விரயச்சனியில ஒண்ணு, ஜென்ம சனி ரெண்டரை வருஷம், பாதச்சனி ரெண்டரை வருஷம், இப்படின்னு மூணு விதமா அவங்க தருவாரு. அந்த மூணு விதமா போது இப்ப விரயச்சனியில இருந்து ஜென்ம சனியில இருந்து இப்ப பாதச்சனின்னு வந்துட்டாரு. அப்ப பாதச்சனி அப்படிங்கும்போது என்னன்னா இதுல பாதச்சனி தான். ஆனா முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டியது என்னன்னா ராசிக்கு ரெண்டாம் இடம். இங்க கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப ராசிக்கு ரெண்டாம் இடம்னா குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்துல உட்காரும்போது குடும்பத்துல எத்தனை பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும், எத்தனை பிரச்சனைகள் நம்மள சமாளிக்க முடியாத ஒரு பாதிப்புகள் கொடுக்கும். இதனால என்னம்மா, அதாவது காதலர்களால் பிரச்சனைன்னு கொடுக்குறீங்க, நான் காதலிக்கவே இல்லை, எனக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சிலர் கேட்பாங்க. சிலர் வந்து நான் காதலிக்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், நல்லவங்கன்னு தான் நான் நினைச்சிருக்கேன், ஆனாலும் நீங்க வந்து இப்படி சொல்றீங்களேம்மா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். சில பேர் வந்து அந்த சப்ஜெக்டுக்கே நாங்க போகல, எங்க வீட்டுல கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும், அரேஞ்ச் மேரேஜ் தான் நல்லா இருக்கும், வந்து இதுல எப்படி எங்க வாழ்க்கையில காதலர்கள் பூத முடியும் அப்படிங்கிறது கேள்வி இருக்கும். இந்த மூணுக்கும் கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறேன், என்ன மாதிரி எப்படி வரும் அப்படிங்கிறது. இப்ப கும்ப ராசில இருந்து ரெண்டாம் இடத்துல சனி உக்காந்துட்டாரு, அது ஓகே சரி. இப்ப ராகு வந்து மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வந்துட்டாரு. எப்படிம்மா சனி வந்து மேல போறாரு, ராகுவும் அந்தாண்ட தானே போகணும், ஏன் இந்தாண்ட வரும் அப்படின்னா, இந்த ஒன்பது கிரகம் நமக்கு இருக்கக்கூடியதுல ஏழு கிரகம் வந்து இப்படி சுத்துவார், இந்த மாதிரி சுத்துவார். ஏழு கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், குரு, சுக்கிரன், சனி, இவங்கெல்லாம் வந்து இப்படி போவாங்க. ஆனா ராகு கேது மட்டும் இப்படி கீழாக்கா வந்துகிட்டே இருப்பாரு, கீழையா சுத்திக்கிட்டு போவாரு. அப்படி இப்ப வரும்போது இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து இப்ப கும்பத்துக்கு வந்துச்சு. அப்ப கும்ப ராசிக்கு வந்து நம்மளுக்கு உடல், கும்ப ராசினாவே ஆஹ் சந்திரன் அப்படிங்கிறது கும்பத்துல சனி வீட்டுல உட்காரும் போது அது உடல், மனசு, எண்ணம் அங்க உக்காந்துடுது. அப்ப வந்து கு நம்மளுக்கு சனியோட பாதிப்பு இருக்குது, ராகு உக்காந்துடுறாரு. அப்ப நம்ம உடல் ரீதியா ஆஹ் நரம்பு சம்பந்தப்பட்டது, உடல் ஆஹ் மனசு குழப்பம், பயம், ஆஹ் வீண் பழி, அந்த ஏதோ சொல்லிடுவாங்களா ஏதோ சொல்லிடுவாங்களா அப்படின்னு நமக்குள்ளேயே நம்ம வந்து ஆஹ் இது பண்ணிக்குவோம். இது வந்து கும்பராசிக்கு உண்டான குணமே என்னன்னா ரொம்ப ரொம்ப டேலண்டான குணம். சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க, விறுவிறுப்பாகவும் இருப்பீங்க, கருத்தாற்றலாகவும் இருப்பீங்க. கருத்தா ஏதோ ஒண்ணு செய்யணும்னா அதை கருத்தா செய்வீங்க, அதை அனாவசியமா செய் செய்யாம கூட விட்டுடுவீங்க. ஆனா செஞ்சால் அதை வந்து நீங்க கருத்தா இப்படிதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது பக்குவமா செய்வீங்க. என் தொழிலாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, ஆஹ் இல்ல மத்தவங்களுக்கு உதவக்கூடியதாக ஏதோ இருந்தாலும் சரி, செஞ்சா கரெக்டா செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் உங்களுக்குள்ளேயே இயல்பா இயல்பாவே உங்களுக்கு வந்துடும். பிறந்த ஜனனம் ஜனிக்கும் போதே உங்களுக்கு உயிர் உள்ளவரை அந்த குணம் இருக்கும். மற்றவங்களுக்கு இப்படி செய்யணும் அப்படின்னு ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னாலும் சரி, ஒரு விசேஷம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏதோ ஒண்ணு கொண்டு போகணும். வீட்டுல வந்து வேண்டாம், இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து போனா நம்ம அந்த கஷ்டமோ நஷ்டமோ வீட்டுல வந்து நம்ம கஞ்சி கூட குடிக்கலாம். ஆனா அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு முக்கிய புள்ளியா இருக்கணும், நம்மளால முடிஞ்சது அதை செய்யணும். நம்ம வந்து கூட சாப்பாடே சா சாப்பிடலாமா கூட படுத்துக்கலாம். ஆனா அந்த இடத்துல வந்து கடன் உடன்பட்டாவது செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் உங்களுக்கு வந்து இயல்பாகவே அந்த குணம் இருக்கும். அதை வந்து மறுக்கவே முடியாது. ஒருத்தருக்கு செய்யணுங்கிறதும் சரி, உதவின்னாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கும்பராசி உள்ளவர்களுக்கு அனைவருக்குமே இந்த இயல்பான குணம் உங்களுக்கு ஊறி போனது. நீங்க வேண்டான்னு சொன்னாலும் அதை மீறியும் நீங்க செய்வீங்க. அப்படி அது மட்டும் இல்லாம ஜாலி டைப், எல்லாத்துக்கிட்டையும் ஜாலியா சிரிச்சு பேசிக்கிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஜாலி டைப். அந்த ஜாலியா இருக்கக்கூடியதா உங்களுக்குள்ள நாலு பேர் கூட இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்க பேசிட்டு இருக்கணும், இவங்க பேசிட்டு இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கணும், சொந்தம் இருக்கணும், உறவு இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளேயே ஆஹ் கூடவே பிறந்தது. அந்த மாதிரி வந்து அரவணைக்கக்கூடிய குணம் உண்டு. சுறுசுறுப்பாகவும் அந்த விறுவிறுப்பாகவும் நீங்க செய்யக்கூடிய குணம் உண்டு. நல்ல ஒரு குணம். அதனாலேயே நீங்க நல்ல குணத்தினாலேயே கெட்ட பேரும் சீக்கிரமா வாங்கிடுறீங்க. ஏன்னா நல்ல குணம் இருந்தாலும் உங்களை வந்து கவர் பண்ணி உங்களை வந்து கவர் சீக்கிரமா பண்ணிடுவாங்க. ஏதோ ஒண்ணு சொல்லி ஏதோ ஒண்ணு உங்களை வந்து மடக்கவே பார்ப்பாங்க. அப்ப வந்து நீங்க என்னன்னா மயங்கிடுவீங்க. பேசும்போது இது பண்ணும்போது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு யோசிக்காம உடனே பழகிடுவீங்க. அந்த உடனே பழகிறது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இல்லை இருக்குது இல்லையா? ஏன்னா அவங்க உங்களை பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அப்ப நம்மளுக்கு தெரியாமையே நம்ம வந்து அவங்களுக்குள்ள அஹ் பாசத்தை உருவாக்கிடுவோம். அதுதான் இந்த கும்பராசிக்கு உண்டான குணம். இப்ப அந்த குணம் இப்ப ராகு உக்காந்துட்டாரு. ராகு உக்காந்துருக்கு, ஏழாம் இடத்துல கேது இருக்காரு. சரிங்கம்மா, எங்களுக்கு இந்த குணம், ஆனால் இந்த ராகு கேதுனால என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டா சொல்லறேன். ராகு கேதுனால என்ன பாதிப்புங்கிறது. இன்னொன்னு குரு உக்காந்துருக்காரு. இந்த குரு வந்து மிதுனத்துல உட்காந்து நட்புல இருக்காரு. அப்ப வந்து இந்த குரு சொல்லக்கூடிய நமக்கு நன்மை என்னாவே, டீ வேற ஆறுது, குடிச்சிடுறேன், அப்படியே சொல்லிக்கிட்டே குடிச்சிடுறேன். இப்ப நன்மைய, அதாவது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு. ஐந்தாம் இடத்துல குரு இருக்கும்போது நம்மளுக்கு புத்திரகாரகன் போய் அஞ்சாம் இடத்துல பூர்வீக ஸ்தானத்துல இருக்காரு. ஆனா இந்த இடத்துல வந்து நமக்கு பகை ஆயிடுச்சு. இந்த இடம் நமக்கு பகை, இந்த உட்கார்ந்த இடம் நமக்கு பகை. பார்வைக்கு பலம். ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கிறாரு. கும்பத்தை வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக கும்பராசிய பார்க்கிறாரு. பார்வைக்கு பலம். உட்கார்ந்த இடம் ஐந்தாம் இடத்த அதிபதி இத இடத்துல போய் உட்கார்ந்தது, அதுதான் நம்மளுக்கு பகை. அப்ப வந்து பூர்வீகத்தினாலேயோ, இப்ப அப்பா வீட்டு சொத்து வருது, பெண்ணுக்காகட்டும் அப்பா வீட்டு சொத்து வருது, அது வருமா அப்படின்னா அது பிரச்சனையில நிற்கும். தா தரேன் தா தரேன் தா தரேன்னு அண்ணன் தம்பிக்கு சொல்லுவாங்க, தரமாட்டாங்க. அதே போல ஆஹ் குழந்தைகள், குழந்தைகள்னால பெரியவங்களா இருந்தா குழந்தைங்களால பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வெளியே போயிடுதுன்னா அவங்களால நன்மையா பணம் தருவாங்களான்னா அவங்க தாப்பா இந்த மாசம் போடுறேன் அடுத்த மாசம் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துவாங்க. அப்ப அந்த சுகம் அனுபவிக்க முடியாது. நம்ம வரும் வரும்னு பார்த்துட்டு இருப்போம்.
வரும் வரும்னு நம்ம பார்த்துட்டே இருப்போம். இது வந்து குருவோட இது. ஆனா ஒன்பதாம் பார்வையாக இருக்கு. சரி, இது குழந்தைகள்னால நமக்கு பாதிப்பான்னா, குழந்தைகளை நம்ம சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது படிக்க வைக்கிறோம், எங்களாலதான் அது வளருது, அதனால. ஆனா கொஞ்சம் எதிர்த்து பேசுவாங்க கும்பராசிக்காரவங்க. குழந்தைங்க வந்து ஆஹ் எதிர்த்து பேசுவாங்க, நான் அப்படிதான் செய்வேன், இப்படிதான் பண்ணுவேன், அடம் பண்ணுவேன் அப்படின்ட்டு. அந்த குழந்தைங்களாலேயே கொஞ்சம் ரஸ் ஆவீங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கா, பகை இருக்கா, அப்ப பிள்ளைங்களால நம்மளுக்கு வந்து மன அலைச்சலுக்கு ஆளாகும், வேதனை கொஞ்சம் ரஷ் ஆகும். ஆள் பண்ணிக்கலாம்.
எங்க மேல?
டீ குடிச்சாச்சு, தெம்பாயிட்டேன். இப்போ சொல்றேன். இப்போ அந்த குரு அப்படிங்கும்போது புத்திரஸ்தானத்தினால சொத்து வரவு இருந்தாலும் கூட இப்ப கும்பராசி அண்ணன் தம்பிங்க சொத்து பிரிக்கணும், பாக பிரிவினை இருக்குது, அதனால நம்மளுக்கு வருமா அப்படின்னா அந்த பாக பிரிவினையும் நம்மளுக்கு தடுக்கும். அதுல ஒரு சிக்கல் கொண்டு வந்துடும், வில்லங்கத்துல நிற்கும், வருதா வருதா அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுமா வரும். அதனால நம்ம குரு பார்வை அப்படிங்கிறது நல்லா இருக்கு. ஆனா இப்போ சொத்து பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்கும், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எல்லாம் அலைய வைக்கும். இப்ப நம்மளுக்கு ஏழரை சனியும் இருக்கு, ஏழரை சனியும் இருக்கு, குரு நம்மளுக்கு வந்து பகையா இருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கல்கள் சொத்திமா. அதனால நீங்க வந்து இப்ப கம்முன்னு அமைதியா விட்டுடணும். வரும் வரும் அப்படின்னு நீங்க போய் குரு பார்வை இருக்கு, ஒன்பதாம் பார்வையாக இருக்கு, அப்ப நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி நாம வலுக்கட்டாயமாக போகக்கூடாது. நம்ம வலுக்கட்டாயமாக போகும்போது நம்மளுக்கு வந்து அது வில்லங்கத்துல முடியும். நீங்க பாட்டிக்கு அமைதியா இருங்க, தன்னால தேடி வரும். என்னடா கேட்கவே இல்லை, ஆஹ் நம்மளுக்கு நம்மளுக்கு இப்ப வேணுமா இருக்குதே, நம்ம பாகம் பிரிச்சாதானே இவன் கம்முனே இருக்கான், நம்ம போய் கேட்போம் அப்படின்னு அவங்களாம் வருவாங்க. ஆனா நாங்க தேடி போனா பகை, அவங்க தேடி வந்தா லாபம். இதுல ரெண்டு விதம் இருக்கு. நம்ம போய் அஞ்சாம் இடத்தை போய் பூர்வீக சொத்தையோ அதை கேட்கும் போது பகை, ஆனா அவங்களா தேடி வந்தா நம்மளுக்கு லாபம். ஏன்னா ஒன்பதாம் இடம் பார்வை குரு இருக்கிறதுனால நம்மளுக்கு அது நல்லா இருக்கும். அப்ப ஏழரை நடந்தாலும் நாம தான் அடித்தடிக்கு போகக்கூடாது. அவங்க வந் வர்றது வந்து நம்மளுக்கு சால்வா, கோபமா வந்தாலும் சால்வ் ஆயிப்பாங்க. இது வந்து குருவும் சனியும் நம்மளுக்கு ஏழரை சனியும் இருக்கிறதுனால அடுத்து வந்து நம்ம ராகு ராகுங்கும்போது நம்ம ராசிலேயே இருக்கும்போது உடலோட அங்கும்போது இது கிரகண தசை அப்படிங்கிறது. அதாவது ராசியோடையோ ராகுவோ கேதுவோ இணைஞ்சால் எங்களுக்கு வந்து புத்தி தடுமாற்றமாகும், மனசு ஒரு சஞ்சலம் படுத்தும், எதுவுமே இல்லாத ஒன்றை நம்மளுக்கு தேர்ந்தெடுத்து வீடு தேடி வரும். இது வந்து அந்த மாதிரி பிரச்சனை கொண்டு வரும். இது ஏழாம் இடத்துல கேது உட்காந்துருக்காரு. அப்ப வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கணவன் வீடு மனைவி வீடு அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப கணவன் வீடு மனைவி வீட்டுல அங்கும்போது கணவனுக்கு ஆணாக இருந்தால் பெண் வீடு மனைவி வீடு, பெண்ணாக இருந்தால் ஆண் வீடு கணவன் வீடு. இந்த இடத்துல கேது உட்காரும்போது நம்ம கணவன் மனைவிக்குள்ள ஏற்கனவே வந்து ஏழை நடக்கிறதுனால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து ஒரு விதத்துல நம்ம வந்து அவ்வளோ பாசமா இருந்தாலும் சில பிரச்சனையில நம்ம மன வருத்தத்துல இருப்போம். சில பேர் பிரிஞ்சியும் இருக்கிறது உண்டு. இந்த டைம்ல போன வருஷம்லாம் பிரிஞ்சியும் இருக்கிறது உண்டு. கோர்ட்டு கேஸ்ல போட்டவங்களும் இருக்காங்க. ரொம்ப பிரச்சனையில கணவன் மனைவி ஒண்ணு சேராம இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியது இருக்கு. அந்த பாசம் அப்படிங்கிறது எங்கும்போது இதுல கேதுவும் உக்காந்துருச்சு. அப்ப கேதுவும் உட்காரும் போது இன்னும் நம்மளுக்கு ஒரு விதம் என்னன்னா, இப்ப நம்ம கணவனா மனைவியா இப்ப வெறுப்பாகுது. அப்ப இவங்க இப்படி இருக்கிறாங்களே, எங்களுக்கு வந்து மனசு வந்து சந்தோஷப்படுத்தல, இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க கிட்ட நான் எப்படி பொழைக்க முடியும், இது தேவையே கிடையாது, எனக்கு வேண்டாம் கணவனே, எனக்கு மனைவியே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எல்லைக்கு நம்ம வரும்போது அந்த மாதிரி ஒரு இதுல நம்ம உட்காந்துருப்போம், பாசம் இருக்கும். ஆனா வீணா நம்மளா வந்து அந்த கிரகாச்சாரத்தினால பாதிப்பு இருக்கும். அந்த டைம்ல உங்களுக்கு பூதுவாங்க. அதாவது முன்னாள் முன்னாள் நீங்க காதலிச்சிருந்தாலோ இல்ல நீங்க காதலிக்கவே இல்லை, மனசளவுல நினைச்சிங்க அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு, ஆனாலும் அது வந்து நாங்க பெருசா எடுத்துக்கல. இப்ப காதல் பண்ணவங்க இப்ப க வந்து வருவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் ஆன பிறகும் அவங்க வந்து இந்த பொண்ணை பார்த்து பேசணும் அப்படின்னு எதாச்சியா நேரிடும். ஏன்னா நம்ம கிரகம் வே வேலை செய்தல, எதாச்சியா வந்து அந்த பழைய ஆளுங்க பேசுற மாதிரி வரும். அப்ப அவங்க எங்களை வந்து ரொம்ப பாசமா ஆஹ் ஏன்னா விடுபட்டுருச்சு, அப்ப வந்து பா பாசமா வெளிப்படையா பேசும்போது நம்ம மனசுக்குள்ள அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க எப்படி வந்து நான் என்னை அரவணைக்கிறாங்க அப்படிங்கிற மனசு நம்மளை வந்து தட்ட செய்யும். அந்த மைண்டு வந்து போர்டு தட்டின மாதிரி தட்ட செய்யும். தட்ட செய்யும் போது மனசு அப்படியே லயமாகும்.
ஆனா அந்த டைம்ல தான் நீங்க உஷாரா இருக்கணும். அந்த மாதிரி நடக்கும்போது அது வந்து மாயை தான், உண்மை கிடையாது. அது மாயை, உங்களை வந்து கெடுத்து பிரிச்சு பார்க்காது. பிரிய வைக்க என்ன வழியோ அது பார்க்கறாங்க. அந்த கேது வந்து ராகுவும் அந்த கெடுக்க என்ன வழியோ அதை பார்க்கறாங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்திலேயே சனி உக்காந்துருக்கு. அந்த குடும்பஸ்தானத்துக்கு நம்மளுக்கு பார்வை இல்லை, குரு பார்வை இல்லை. அப்ப குடும்பஸ்தானத்தை விரிச்சல் விட பார்க்கும். அந்த விரிச்சல் விட பார்க்கும். இது கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த மாதிரி, கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டு பண்ணி நம்ம வந்து வீணா பிரியிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கும். ஆனா அந்த டைம்ல தான் நம்ம வந்து ஆஹ் வழிபாடு பண்ணணும். அப்ப வந்து நம்ம மனசை வந்து தெளிவுபடுத்தணும். டே இது இல்லை, இது மாயை, இவன் வந்து இப்போதைக்கு நம்மளை அப்படி நைஸ் பண்றாங்க, ஆனா இது இல்லை, நம்மளுக்கு வாழ்க்கை கணவன் மனைவி தான் நம்மளுக்கு நிரந்தரம், இது இல்லை அப்படிங்கிறது நீங்க தெளிவாக இருக்க தெய்வம் வந்து வழி கொடுக்கும். அடுத்தது இது வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு, கல்யாணம் ஆகாத லவ்வர்ஸ் காதலர்கள் இருக்கிறவங்களுக்கு எப்படின்னா, கோயில் வழிபாடு சொல்றேன் கடைசியா இதை முடிச்சுக்கிட்டு. அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, காதல் அப்படிங்கும்போது அவங்க வந்து காதல் வழியில விழுந்துடுவாங்க. இப்ப நம்ம கும்பராசி அவங்க சொல்ற மயக்கம் அந்த இதுல நல்லவங்க அப்படிங்கிறது விழுந்துடுவாங்க. ஆனா அவங்க சரியில்லாதவங்களா இருக்கும், நமக்கு தெரியாது. தெரியாதவங்களை நம்ம அன்பா பாசமா இருப்போம், காதலிக்கலாம் அப்படிங்கிறது நோக்கம் இருக்கும், திருமணமும் பண்ணிக்கலாம்ங்கிற நோக்கம் இருக்கும். ஆனா அது உங்களுக்கு தெரியப்படுத்தாம இருக்கும், நல்லவங்களா தெரிவாங்க. அதை நீங்க உஷாரா அவங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை தெய்வ வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அது நல்லவங்களா கெட்டவங்களா வந்து காமிச்சு கொடுத்துடும். இது மட்டும் இல்லாம இப்ப நம்ம காதலிச்சுட்டு இருக்கோம், முன்னாடி இருந்தே காதலிச்சுட்டு இருக்கோம், ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ ஆஹ் விரு விரும்புகிறோம், நல்லவங்க தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவங்கள திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையில் நம்ம பெரியவங்க ஒத்து வராமல் அதை வந்து ஸ்டாப் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். பெரியவங்க ஒத்து வந்தால் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இருக்கோம். அப்போ வந்து வேறவங்க போதுவாங்க பாருங்க. நல்ல நட்பு நல்ல காதலன் இருக்கும்போது நடுவுல அவங்க ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தர் நடுவுல பூந்து அவனை காதலிக்காத, அவளை காதலிக்காத, சரியில்லை அப்படி இப்படின்ட்டு பலவிதமா சொல்லி நம்ம விரும்பக்கூடிய நல்லவரை இழக்க செய்திடும். அதிலையும் நீங்க உஷாரா இருக்கணும். அப்ப நம்ம விருப்பப்படுறது இப்படிதான் வாழ்க்கையா அப்படிங்கிறது நம்ம நொந்து போய் அவங்கள வேண்டாம் அப்படின்னு உண்மையா இருக்கிறவங்கள கூட நம்ம இழந்துடுவோம். அதுல மட்டும் நீங்க உஷாரா இருங்க. அப்ப வந்து நடுவுல வந்து பூதுறவன் அவன் வந்து சொல்லிட்டு அவன் போயிடுவான். ஆனா நீங்க நல்ல நண்பர்களை தோழனா இருக்கவும் காதலரா இருக்கவும் குடும்ப ஒத்துமையா இருக்கிறவங்கள வீணா இழந்துடுவீங்க. அதுலயும் நீங்க யார் சொல்றதையும் நீங்க கேட்காதீங்க. உங்க மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யுங்க அப்படிங்கிறதுக்கும் நேரம் இல்லை, சரியில்லை. அதனாலதான் இந்த ராசி கும்பராசிக்கு உண்டானவர்கள் இப்ப நம்ம வணங்கும் தெய்வம் வீட்டுல குடும்பத்தில் இருந்தாலுமே யார் மூலியமோ பிரச்சனை வரும். இப்ப கணவன் மனைவி ஒட்டுக்கா இருக்கிறோம், ஏதோ ஒரு பிரச்சனைனா ஒரு பெண் மூலியமாவோ ஆண் மூலியமாவோ வந்துடும். அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க உன் புருஷன், அப்ப வந்து அவன் வந்து ஏதோ ஒன்று பிரச்சனையா இருக்கும், நீ கண்டுக்காம இருக்குடி, வா பாரு அவன் அவகிட்டயே பேசிட்டு இருக்கான் எனி டைம், நானும் அன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டுட்டு போயிடுவாங்க. நாங்க எங்க வீட்டுல சண்டை போட்டுக்குவோம். அதே போல ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும், பெண்ணுக்கு அவகிட்ட பேசிட்டே அவன்கிட்ட இருக்கிறா பாருடா கவனி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவனையும் தூண்டி விட்டுட்டு போயிட்டு அப்புறம் அவங்க போயிடுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஆகி வீண் விவாதம் வரும். அதனால யார் சொல்றதையும் நீங்க கேட்காதீங்க. உங்க மனசுக்குள்ள தெளிவுபடுத்திக்கிங்க. தெளிவுபடுத்தி இந்த கிரகங்கள் இப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால, ஏழரை சனியும் இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸோ பிரச்சனைகளோ மனஸ்தாபங்களோ இல்லாம கணவன் மனைவி நல்லா இருக்கணும், காதலர்கள் ஒத்துமையா பெரியவங்களா பார்த்து நிச்சயம் செய்து ப கல்யாணம் பண்ணோம் அப்படின்ட்டு நாங்க நினைச்சு வாராகி தெய்வத்தை கும்பிட்டுட்டு வந்தால் நமக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி தெய்வத்தை தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு கோயில் வாராகி கோயிலுக்கு போயிட்டு தீபம் போடுங்க. ஐந்து நெய் தீபம் போட்டு நீங்க வணங்கிட்டு வந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து அவங்க பார்த்துக்குவாங்க, நாங்க பார்க்கணுங்கிறது இல்லை. அந்த வாராகி தெய்வமே நல்லது எது கெட்டது எது அப்படின்னு புரிய வச்சு குடும்பத்தில் குழப்பம் இல்லாம சந்தோஷமாக வாழ, பிரிந்தவர்களை சேர்த்து வைத்து கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை இருக்கிறத நல்ல விதமா முடிச்சு வச்சு கணவன் மனைவிக்குள்ள பெரியவங்களால பிரச்சனையோ இல்லை நண்பர்களால் பிரச்சனையோங்கிறத உடைச்சி காதலர்களை மனஸ்தாபங்களத்தில் இருந்து விடுதலை பண்ணி நல்வழி காட்டி வாராகி அம்மன் உங்களுக்கு அருள் தருவாரு. இந்த கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக பயம் அப்படிங்கிறது இல்லாம, கும்பராசிக்கு பார்வை குரு பார்வை இருக்கு. ஆனால் ஏழரை சனி இன்னும் முடியல, பாதச்சனி இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானம் தேவை, அவசரப்படாதீங்க. சொந்த பந்தம் உறவு எல்லாத்தையும் வந்து க அளவோட வைத்துக் கொள்ளுங்கள், நன்மையாக இருக்கும். இந்த கும்பராசிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உஷாராக நீங்களே ஒரு தெளிவுபடுத்தி அவசரப்படாமல் கோவப்படாமல் நல்வழிக்கு கொண்டு வந்து குடும்பத்தோடு ஒத்துமையாக வாழ நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும். நன்றி, வணக்கம்.